தலைவர் prabakaran அவர்களுக்கு எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நினைவஞ்சலி செலுத்துவதோடு வீர வணக்கம் செலுத்தப் போவதாக தலைவர் prabakaran அவர்களின் அண்ணனான மனோகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த விடயமானது உலகில் உள்ள தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. டென்மார்க் நாட்டில் வசித்து வரும் வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களும் அவருடைய மகனான கார்த்திக் மனோகரன் அவர்களும் இணைந்து தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை prabakaran அவர்களுக்கு நினைவஞ்சலி மற்றும் வீரவணக்கம் செலுத்தப் போவதாக தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் பல நாட்களாக திட்டமிடப்பட்ட ஒன்றாகவும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதியான நாளைய தினம் இந்த விடயம் இடம்பெற இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளைய தினமான மே மாதம் பதினெட்டாம் திகதி டென்மார்க்கில் இந்த நினைவஞ்சலி இடம்பெற உள்ளதாகவும் இதற்கான பேருந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தலைவர் வேலுப்பிள்ளை prabakaran அவர்கள் உயிரோடுதான் இருக்கின்றார், அவர் இறக்கவில்லை என்றும் அவருடைய குடும்பத்தில் மனைவி மற்றும் மகள் உயிரோடுதான் இருக்கின்றார்கள் என்றும் பலர் குறிப்பிட்டு வரும் வேளையில் வேலுப்பிள்ளை prabakaran அவர்களுடைய மகள் துபாரகா என்று ஒரு பெண் மக்கள் மத்தியில் தோன்றியிருந்தார். எனவே அந்த பெண் வேலுப்பிள்ளை prabakaran அவர்களின் மகள் அல்ல என பலர் சுட்டிக்காட்டிய நிலையில் தற்போது எதிர்மறையான விமர்சனங்கள் அவர் மீது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. தலைவர் prabakaran அவர்களின் அண்ணனான மனோகரன் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே அந்த பெண்ணை துவாரகா இல்லை என்பதையும் தெரிவித்து வருகின்றனர். எனவே இந்த விடயமானது பெரும் பேசுபொருளாகியுள்ள நிலையில் தற்போது டென்மார்க்கில் வசித்து வரும் தலைவர் prabakaran அவர்களின் அண்ணனான மனோகரன் மற்றும் அவருடைய மகனான கார்த்திக் மனோகரன் ஆகியோர் தலைவர் prabakaran அவருக்கும் அவருடைய மனைவி மதிவதனி மற்றும் மகள் துவாரகா ஆகியோருக்கும் நினைவஞ்சலி மற்றும் வீர வணக்கத்தை மேற்கொள்வதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். எனவே இந்த விடயமானது எதற்காக என்று அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் தலைவர் prabakaran உயிரோடு இருக்கின்றார், மனைவி மற்றும் மகள் உயிரோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மருத்துவ தேவைக்கான பணம் தேவைப்படுகின்றது, அவர்கள் மீண்டும் போராட்டத்தை நடத்துவதற்கு பணம் தேவைப்படுகின்றது என்ற அடிப்படையில் பல நாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்த அமைப்புகள் பணத்தை திரட்டி வருவதாகவும், எனவே இந்த விடயத்தால் தலைவர் prabakaran அவர்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து இந்த விடயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும், தலைவர் prabakaran அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழு பதினெட்டாம் திகதிகளில் உயிரிழந்திருக்கின்றார் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். எனவே அவருக்கு நாங்கள் இந்த நினைவஞ்சலி மற்றும் இந்த வீர வணக்கத்தை நாங்கள் செய்ய போகின்றோம் என்ற அடிப்படையில் கருத்தை குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் இன்னும் பலர் குறிப்பிடுகின்ற போதும், விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த மூத்த போராளிகள் குறிப்பிடுகின்ற போதும், தலைவர் prabakaran அவர்களுக்கு நினைவஞ்சலியோ அல்லது வீர வணக்கமோ செலுத்துவதற்கு அவருடைய குடும்பத்தினருக்கே உரிமை இல்லை என்ற அடிப்படையிலும், விடுதலை புலிகளுக்கு மாத்திரம்தான் அந்த உரிமை உள்ளது என்றும், விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த பலர் இன்றும் உயிரோடு தான் இருப்பதாகவும், இந்த விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை இன்றும் இயங்கிக் கொண்டிருப்பதாகவும், எனவே இந்த விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தலைவர் prabakaran அவர்கள் உயிரிழந்து விட்டார் என்பதை உறுதிப்படுத்தவில்லை என்றும், எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தலைவர் prabakaran அவர்களுக்கு நினைவஞ்சலியோ வீர வணக்கமோ செலுத்துவதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை என்ற விடயத்தையும் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே உயிரோடு இருக்கின்றவர்களுக்கு எவ்வாறு வீர வணக்கம் செலுத்த முடியும் என்ற அடிப்படையிலும் கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். எனவே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக உள்ள நிலையிலேயே எதிர்வரும் பதினெட்டாம் திகதி இந்த வீர வணக்க நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.